Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற bioscope படத்தோட விமர்சனம். பயாஸ்கோப்னா படம் காட்டுற கருவி இல்லைங்களா? ஆமாம், இது படம் காட்டியிருக்கா பயம் காட்டியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜோசியக்காரங்க ஜோசியத்தை நம்புகிறவங்களுக்கு வந்து பயம் காட்டியிருக்குது. ஆனால் ஒரு படம் எடுத்த கதையை படமாக காட்டியிருக்குது. ஆமாம், இந்த படத்துடைய இயக்குனர் ராஜ்குமார். அவர் வந்து முன்னாடி வெங்காயம்னு ஒரு படம் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தார். அந்த படம் எடுக்கிறப்போ அவர் பட்ட கஷ்ட நஷ்டங்கள், இன்னல்கள் இதெல்லாம் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு சுவாரஸ்யமான படமாக தர முயற்சித்திருக்கிறாரு. அவர் பார்த்திங்கன்னா சினிமாவுக்குன்னு உள்ள தொழிலாளர்களை பயன்படுத்தி அன்றைக்கி அந்த படத்தை வந்து எடுக்கலை. அவர் கிராமத்தில் அவருடைய உறவினர்கள் அக்கம் பக்கத்தினரை வச்சு கிடைக்கிற பொருளெல்லாம் சினிமா எடுக்க பயன்படுத்துகிற கருவியாக மாற்றி அந்த படத்தை எடுத்தது. ஒரு கேமராவை சொந்தமாக வாங்கி அந்த படத்தை எடுத்தது. அதெல்லாம் அழகுபட கிராம கிராமத்து மண்ணுக்கே உரிய மகிமையோட இந்த படத்தில் சொல்லியிருக்கிறாரு. அதுதான் bioscope. இந்த படம் வித்தியாசமாக விறுவிறுப்பாக இருக்கிறதுனால இந்த படத்தை வந்து வாங்கி வெளியிட்டிருக்கிறாங்க. ஆஹா ஓடிடி நிறுவனம் தேட்டரில் வெளியிட்டிருக்கிறாங்க. அதன் பிறகு ஆஹா ஓடிடிலையும் இந்த படம் வெளிவர இருக்குது. தேட்டரில் இன்றைக்கி வெளியே வந்திருக்கிற இந்த படம் இது வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வெளியே வந்திருக்குது. உண்மையாக என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெங்காயன்ற ஒரு படம் அன்றைக்கி வந்து பகுத்தறிவு சிந்தனையோட இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள் சிக்கி நரபலி கொடுக்கறது, சொந்த வீட்டை விற்கிறது, இன்னும் பல விஷயங்கள் பண்ணுற ஜோதிடர்களை நம்பி சிலர் வந்து இந்த மாதிரி அபத்தமான காரியங்களில் ஈடுபட்டு சொத்தை இழந்துடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு சம்மட்டி அடியாக அந்த படத்தை வந்து கொடுத்துருந்தார் ராஜ்குமார். அதே கதை தான் இப்போவும் அந்த படத்தை எடுக்க ஆரம்பித்து அதனால் அவங்க ஏரியாவில் உள்ள பிரபல ஜோதிடருக்கு விரோதமாக மாறுற எச் ராஜ்குமார் அந்த படத்தை எடுக்க முடியாமல் அவர் என்னென்ன தடையெல்லாம் பண்ணுறாரு அதையெல்லாம் தாண்டி அந்த படத்தை தான் எப்படி எடுத்தேன் அப்படின்னு இந்த bioscope படத்தில் வந்து சொல்லியிருக்கிறாரு. தன்னுடைய ஊர் ஊரில் உள்ள மக்களை வச்சுக்கிட்டு கூடவே சத்யராஜ், சேரன் இவங்கெல்லாமும் அதுக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்த கதையையும் சொல்லியிருக்காங்க. படத்தில் ஒரு இடத்துலலாம் ரெண்டு பாட்டிங்க பேசிங்க, என்ன இவர் தான் சத்யராஜா, மண்டையில் முடியே காணும் அப்படிங்கிற ரேஞ்சில் அதையெல்லாம் தாண்டி சத்யராஜ் இந்த படத்துக்கு நடித்து கொடுத்துருக்கிறாரு. ஆனால் வந்து அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு அந்த இடத்துல ராஜ்குமார் ராஜ்குமாரே இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. அவர் தானே வெங்காயம் படத்தோட இயக்குனர். எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஆனால் இவர் ஒட்டுமொத்தமாக அனைத்து ஜோதிடர்களையும் ஜோதிடங்கிற ஒரு கலையே வந்து இவர் வந்து நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பதை நம்மளால் ஏற்றுக்க முடியல. அதை நாம் சொல்லி தான் ஆகணும். இன்னும் ரெண்டு போலி ஜோ ஜோதிடர்கள் சுயலாபத்துக்காக காசுக்காக இதை செய்யாத அதை செய் அப்படின்னு சொல்கிற ஜோதிடர்கள் நமக்கு தெரியும். அவங்கள மட்டும் சொல்லியிருந்தால் பரவாயில்ல. ஒட்டுமொத்த ஜோதிடமும் ஜோதிடர்களையும் ஜோதிடங்கிற கலையுமே வானசாஸ்திரத்துக்கே பெஸ்ட் ஜோதிடம்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிசய அற்புத கலையை வந்து நம்பாதீங்க அப்படின்னு ஒட்டுமொத்தமாக சொல்லியிருப்பது மட்டும் நமக்கு வந்து உடன்பாடு இல்லை. இதை வந்து இந்த படத்தோட விழா மேடையில், இந்த படத்தோட பிரீமியர் ஷோவில் சிறப்பு விருந்தினராக க கலந்துக்கிட்ட கே பாக்யராஜும் குறிப்பிட்டு பேசினார். அதே கருத்து தான் நம்மளோடதும். எல்லா ஜோதிடர்களையும் சொல்லிட முடியாது. எல்லா தொழிலையுமே பத்து பேர் நல்லாவும் இருப்பான், பத்து பேர் கெட்டவன் இருப்பான் இல்லையா? அப்படி தான் எடுத்துக்கணும். ஆனாலும் ராஜ்குமார் சிறப்பாக அந்த படத்தை பண்ணியிருக்கிறாரு. ஒரு குட்டி வேன், லோடு வேனை வச்சுக்கிட்டு அவர் சினிமா எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் அவரே அதில் பெரும்பாதி கேமரா ஸ்டாண்டு, கிரேன், இந்த ட்ராலி தள்ளுற அந்த தண்டவாளம் இதெல்லாம் தயாரித்து, ட்ராலி எல்லாத்தையும் அங்கே உள்ள லோக்கல் குள்ளர்களை வச்சு தயாரித்து அவர் வந்து இந்த படத்துக்கு பயன்படுத்துறது. அது மாதிரி அக்கம் பக்கத்து வீட்டு சாமான் செட்டெல்லாம் லைட்டிங்க்கு இதுக்கெல்லாம் வந்து கவர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் நல்லா கிராமத்து மண்மனம் கமழ நகைச்சுவையாக பண்ணியிருந்தார். அழகாக இருந்தது. அவரும் நல்லா நடிச்சிருந்தார். இயல்பாக அவர் ஒரு கதாநாயகராக நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியாது. ஆனால் கதையின் நாயகராக நிச்சயமாக இந்த படத்துக்கு பொருந்தி இருந்தார். அது மாதிரி இந்த படத்தில் நடிச்சிருக்கிற வெள்ளையம்மா பாட்டி, அவங்க அண்ணா அவங்கள தான் மெயினாக ஒரு முக்கியமான கேரக்டரில் போட்டோன்னே அவங்க அண்ணா அடுத்து நான் சிஎம் ஆகிடுவேனா அப்படின்னு கேட்குற இடம்லாம் தேட்டரில் கிளாப்ஸ் அல்லுனுச்சு. அதேமாதிரி பாட்டி ரெண்டு முத்தாயி, தாத்தா ஒன்று முத்துசாமி, தாத்தா ரெண்டு குப்புசாமி, அப்பா இவருடைய அப்பா எஸ் எம் மாணிக்கம் இந்த படத்தில் முக்கியமான ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கிறாரு. அதாவது வெங்காயம் படத்தில் அவரோட ரோலு அதை அப்படியே டெவலப் பண்ணியிருந்தாங்க. அம்மா இந்திராணி, தம்பி ஒன்று எஸ் எம் செந்தில்குமார், தம்பி ரெண்டு சிவரத்தினம், தம்பி மூணு பெரியசாமி, இப்படி நிறைய தம்பிகள் இவருக்கு. அந்த கேரக்டருங்களும் நல்லா இருந்தது. அது மாதிரி தங்கை பாப்பாங்கிற கேரக்டரில் வர்ற மோகனப்பிரியா, ஜோசியக்காரராக வர்ற தங்கராசு, அதே மாதிரி ப்ரொடியூசராக வர்ற தர்மசெல்வன் இந்த படத்துக்கு, அதாவது இந்த படத்துக்குள்ளார இருக்கிற படத்துக்கு குவாரி ஓனர் நமச்சிவாயம், அப்புறம் நண்பன் Rajesh Krishnan, hero two Ranjith, heroine Nila, எல்லாருமே இந்த ஹீரோ ரஞ்சித்து நிலாவும் அவங்க மூலியம்தான் இவர் படம் எடுக்கிற ஆசையே கைவிட்டுருவார். அவங்கள பார்த்துட்டு தான் இவர் திருப்பி படம் எடுக்க ஆரம்பிப்பார். ஏன்னா இவர் சொன்ன ஒரு கருத்து தான் அவங்க காதலை சேர்த்து வச்சுருக்கும். இவங்க அப்பா அம்மாலாம் ஜோசியரை நம்பி செவ்வாய் தோஷம் இருக்குது, அது இருக்குன்ட்டு நாகதோஷம் இருக்குன்னு அவங்க கல்யாணத்துக்கு தடையாக இருப்பாங்க. அதை தாண்டி அந்த பெண் புரட்சியாக அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கும். இதுதான் அந்த கதை. அதை வச்சு ரொம்ப அழகாகவே ஒரு நடந்த கதையை, ஒரு படம் எடுத்த கதையை ஒரு படமாக சுவாரஸ்யமாக கொடுக்குறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதில் அவரே அதுவும் ஹீரோவாக நடித்து கதையின் நாயகராக நடித்து கொடுக்குறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதில் அழகாக ஜெயிச்சிருக்கிறாரு சங்ககிரி ராஜ்குமார். அதற்காக அவரை வந்து பாராட்டலாம். இந்த படத்துக்கு முரளி கணேஷ் அவர் தான் டிஓபி. அதேமாதிரி மியூசிக் டைரக்டர் தாஜ்நூர். இந்த படத்துக்கு வந்து தாஜ்நூர் மியூசிக் உண்மையாக கேட்குற மாதிரி இருக்குது. ஒரு பாட்டெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. அதேமாதிரி ஆர்ட் டைரக்டர் மார்ட்டினோட ஆர்ட் டைரக்ஷன். இந்த படத்தை தயாரித்த சந்திரசூரியன் பிரபு பெரியசாமி, அப்புறமேரி எல்லோருமே சிறப்பாக இதில் வந்து பயன்படுத்திருக்காங்க, பயன்பட்டிருக்கிறாங்க. அந்த விதத்தில் ராஜ்குமார் கொடுத்து வச்சவர். இந்த படம் பார்க்குற ரசிகர்கள் நீங்களும் ஒரு படம் எடுக்கிறதுல எவ்வளோ வலி, எவ்வளோ கஷ்ட நஷ்டம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த படம் பிடிக்கும். Bioscope பயங்காட்டில் படம் காட்டியிருக்குது. படம் எடுத்த கதையை படமாக காட்டியிருக்கு. இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கதை எனது பார்வையில் பத்துக்கு ஆறு புள்ளி ஐந்து ஏழு மதிப்பெண் கூட கொடுக்கலாம். கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.